திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக மாதவரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் டி வேலாயுதம் தலைமையில் லட்சுமிபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. சோழவரம் ஒன்றிய செயலாளர் பி கார்மேகம், கிழக்கு பகுதி செயலாளர் எம் கண்ணதாசன், ஒன்றிய செயலாளர்கள் G M Senthilkumar, R Subramani, நகர செயலாளர்கள் டி ரமேஷ் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான மாதவரமூர்த்தி கலந்து கொண்டு 2026இல் எடப்பாடி தலைமையில் கழக ஆட்சி மீண்டும் அமையும் என்று கூறினார். இதற்காக கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையுடன் பாடுபட வேண்டும் என்று எடுத்து கூறினார். இதில் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் G K Inbaraj, M Tamilarasan, James என்ற Vigneswaran, K Venkatachalapathi, K Indira, G K Ezhil, G Gunasekaran, M S M G Srinivasan, S Adhilakshmi, T K Balaji, P K Selvam, Pisikanthi, Daniel Jebaraj, பொதுக்குழு உறுப்பினர்கள் எஸ் மனோகரன், மு சுந்தர் மற்றும் வட்டக்கழக செயலாளர் P Shankar, M Babu, J Kamesh, P Kandaraj, N Ethiraj, M Saravanan, R Vijayan, J Varghese, S Vijayan, E Settu, M Elangovan, R Jaishankar, K Prathapan, K Durairaj, Senthilkumar, Madhesh Kumar, Thangasivam, Prem உட்பட மாவட்ட ஒன்றிய பகுதி நிர்வாகிகள் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் வட்டக்கழக செயலாளர்கள் P Shankar, M Babu, V Kandaraj ஆகியோர் நன்றி கூறினார்கள்.